வணக்கம், ஸ்ரீ நீவி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடி ஜோக்ஸ்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடனமாடும் ஒரே விலங்கு எது?
வேற என்ன, ஆடுதான்.
ஒரு பொண்ணு எப்போதும் அவங்க அப்பாவை அப்பான்னு கூப்பிடாம டேடின்னு தான் கூப்பிடுமா. ஏன்?
ஏன்னா அப்பான்னு கூப்பிட்டா லிப்ஸ்டிக் அழிஞ்சிடுமா, அதான் டேடின்னு கூப்பிடுமா.
உப்பு சைவமா அசைவமா?
சாம்பார்ல போட்டா சைவம், மீன் குழம்புல போட்டா அசைவம்.
வடநாட்டவருக்கு பிடிச்ச காய் எது?
வேற என்ன காய் பிடிக்கும்? நார்த்தங்காய் தான்.
ஒரு கல்யாண பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்துச்சாம். ஏன்?
ஏன்னா அதுதான் முறை பொண்ணு.
சினிமா பார்க்க தியேட்டருக்கு போனால் சீரோவில் உட்காரக்கூடாது. ஏன்?
முன்னாடி பீரோ இருக்குல்ல, அது மறைக்கும்ல, அதனால பீரோல உட்காரக்கூடாது.
கல்யாண வீட்டில் ஏன் வாழை மரம் கட்டுறாங்கன்னு தெரியுமா?
கட்டலைன்னா கீழே விழுந்துரும்ல.
மாடு போல சின்னதாக இருக்கும், ஆனால் அது மாடு இல்லை, அது என்ன?
அது கண்ணுக்குட்டி தான்.
இங்கிலீஷில் அம்மாவை மம்னு சொல்லுவோம். பெரியம்மா சின்னம்மாவை எப்படி சொல்லுவாங்க?
பெரியம்மாவை மேக்சிமம்னு, சின்னம்மாவை மினிமம்னு சொல்லுவாங்க.
ஒரு கல்யாண வீட்டில் ஒரு ஆளை மட்டும் இழுத்து சாம்பாரில் போட்டாங்களாம். ஏன்?
ஏன்னா அந்த ஆள் தான் அந்த ஊர்லயே பெரிய பருப்பான்.
காலண்டருக்கு பிடிச்ச பழம் எது?
பேரிச்சம்பழம், அதாவது டேட்ஸ்.
எந்த ஊருக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க?
விருதுநகருக்குத்தான்.
ஒரு பையன் ஊதுபத்தி ஸ்டாண்டை விழுங்கிட்டான், ஆனால் ஒன்றும் ஆகலை. ஏன்?
ஏன்னா அவன் விழுங்கினது வாழைப்பழம்.
ஒருத்தர் சொல்கிறாரு, என் பொண்டாட்டியை விட என் பொண்டாட்டியோட புடவை தான் எனக்கு மரியாதை கொடுக்குதுன்னு. ஏன்?
ஏன்னா பீரோவை திறந்த உடனே கால்ல வந்து விழுதாமா.
10 பெண்கள் ஒரு சிறிய குடையின் கீழ் நின்றனர். அவர்கள் யாருமே நனையவில்லை. அது எப்படி?
ஏன்னா மழை பெய்யவில்லை.
போஸ்ட் ஆபீஸில் என்ன மிருகம் இருக்கும்?
ஒட்டுவதற்கு கம் இருக்கும். அதாவது ஒட்ட கம், ஒட்டகம்.
ஒருத்தன் எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு திரும்ப வந்துட்டான். ஏன்?
ஏன்னா அது ரிட்டன் எக்ஸாமா.
கோலம் போடுறதுக்கு முன்னாடி ஏன் தண்ணீர் தெளிக்கிறாங்க?
கோலம் போட்டதுக்கு அப்புறம் தண்ணீர் தெளிச்சா கோலம் அழிஞ்சிடும்ல.
தண்ணீருக்கும் கண்ணீருக்கும் என்ன வித்தியாசம்?
தானாவும் காணாவும் தான் வித்தியாசம்.
ஒருத்தன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டானாம். ஏன்?
ஏன்னா அவன் அப்பா சொல்லியிருக்காராம், வியர்வை சிந்தி சாப்பிடணும்னு.
ஒரு பையன் என்ன பண்ணியிருக்கேன், நாய் படம் வரைஞ்சிருக்கேன். நாய் படம் வரைஞ்சவன் என்ன பண்ணியிருக்கேன், வாயை மட்டும் வரையாமல் அப்படியே விட்டுட்டேன். ஏன்?
ஏன்னா அது வாய் இல்லாத பிராணியா.
2050ல் உலகம் வந்து எப்படி இருக்கும்?
வேற எப்படி இருக்கும்? உருண்டையா தான் இருக்கும்.
ஒருத்தர் எப்போதுமே மற்றவங்க கையை எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருப்பாராம். ஏன்?
ஏன்னா அவர்தான் கைரேக ஜோசியரா.
ஒருத்தனை போலீஸ் பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்களாம். அதுக்கு முன்னாடி அவனோட தலையில் எண்ணெயை தேய்ச்சாங்களாம். ஏன்?
ஏன்னா அவன் ஆயுள் தண்டனை கைதியா.
தூங்குறதுக்கு முன்னாடி ஏன் குட் நைட் சொல்கிறோம்?
ஏன்னா தூங்கிட்டா குட் நைட் சொல்ல முடியாதுல்ல, அதான்.
ஒருத்தன் திடீர்னு பசிக்குதுன்னு மொபைலை கடிச்சு தின்னானாம். ஏன்?
ஏன்னா அது ஆப்பிள் மொபைலா, அதான் தின்றிருக்கேன்.
ஒருத்தன் ஃபேனில் தூக்கு மாட்டிக்கிட்டானாம். ஆனால் சாகலையாம். ஏன்?
ஏன்னா அவன் தூக்க மாட்டினது டேபிள் ஃபேன்லையா.
எல்லா பணத்துலையும் காந்தி தாத்தா சிரிச்சுக்கிட்டு ஏன் இருக்காரு?
ஏன்னா அழுதா பணம் நனைஞ்சு போயிடும்ல, அதனாலதான் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஒருத்தனுக்கு இன்டர்வியூ போகிறதுக்கே பிடிக்காதான். ஏன்?
ஏன்னா அவன் அப்பா சொன்னாராம், நாலு பேரு நாலு கேள்வி கேட்கிற மாதிரி நடந்துக்காத அப்படின்னு சொன்னாராம்.
ஒருத்தர் அடிக்கடி சமையல் ரூம் பக்கம் போயிட்டு போயிட்டு வர்றாராம். ஏன்?
ஏன்னா டாக்டர் தான் சுகர் இருக்கான்னு அடிக்கடி செக் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னாராம்.
ஏபிசிடியில் ஏபி ஓடி போயிடுச்சுன்னா எத்தனை எழுத்துக்கள் இருக்கும்?
22 எழுத்துக்கள் இருக்கும். ஏபி ஓடி போச்சு.
ஒருத்தன் ஜூஸ் குடிக்கும்போது எல்லா கதவையும் சாத்திக்கிட்டு குடிச்சானாம். ஏன்?
ஏன்னா அது சாத்துக்குடி ஜூஸ் ஆமா.
ஒரு பையன் தான் அப்பா பேரை எழுதி பிரிட்ஜுக்குள்ளே வச்சானாமா. ஏன்?
ஏன்னா அவன் அப்பா பெயர் கெட்டு போக கூடாதாமா.
மூன்று தாத்தாக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கரும்பு தோட்டத்துக்கு போனாங்களாம். அதில் 2 பேர் வந்து கரும்பு தின்னாங்களாமா. ஒருத்தர் மட்டும் கரும்பு திங்கலையாமா. ஏன்?
ஏன்னா ஒருத்தர் வந்து சுகர் பேஷண்டாமா.
ஒருத்தன் மேக்ஸ் எக்ஸாம் எழுதும்போது டான்ஸ் ஆடிட்டே எழுதுனானாமா. ஏன்?
ஏன்னா ஏன்னா மேத்ல தான் ஸ்டெப்புக்கெல்லாம் மார்க் இருக்கே.
ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி போவாங்க?
வேற எப்படி போவாங்க? நோயோடு தான் போவாங்க.
சர்க்கிள் அறிவாளியா இல்லை ஸ்கொயர் அறிவாளியா?
ஸ்கொயர் தான் அறிவாளி. ஏன்னா அதுக்கு தான் 4 மூளை இருக்கே.
ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், காலையில் எழுந்து ஷூவை போட்டுக்கிட்டு கிரவுண்டில் செம்ம வேகமாக ஓடுனானாமா. திடீர்னு பார்த்தா அவன் காலில் இருந்து ரத்தம் வருது. ஏன்?
ஏன்னா அவன் போட்டுக்கிட்டு ஓடுனது கட்சுவாமா.
மழை வர்றதுக்கு முன்னாடி வானம் எப்படி இருக்கும்?
வேற எப்படி இருக்கும்? மழை வராம இருக்கும்.
காய்கறிகளில் நான்வெஜ் காய்கறி எது?
முட்டைகோசு தான்.
கிணத்துக்குள்ளே கல்லை போட்டால் ஏன் மூழ்குது?
ஏன்னா அதுக்கு நீச்சல் தெரியாதுல, அதான்.
முட்டைக்கு நடுவில் என்ன இருக்கும்?
இட்டு தான் இருக்கும்.
ஒருத்தர் நைட்டு தூங்கும்போது கண்ணாடியை போட்டுக்கிட்டே தூங்குவாராம். ஏன்?
அப்பதான் கனவெல்லாம் தெளிவா தெரியுமா.
எல்லா ஆவியையும் பிடிக்கலாம், ஆனால் ஒரே ஒரு ஆவியை மட்டும் பிடிக்கவே முடியாது. அது எது?
கொட்டாவிதான்.
ஒரு பையன் கடைக்கு போய் ஊசி வாங்கினானாமா. ஆனால் அது வெடிச்சிடுச்சான். ஏன்?
ஏன்னா அவன் வாங்கியது குண்டூசியாமா.
ஒரு ஸ்கூலில் மட்டும் வாத்தியார் வந்தால் எல்லா மாணவர்களும் சிரிப்பாங்களாம். ஏன்?
ஏன்னா வாத்தியார் தான் சொன்னாராம், துன்பம் வரும் வேளையில சிரிக்கணும்னு.
ஒரு எறும்பை கட் பண்ணா என்ன ஆகும்?
கட்டெரும்பாகும்.
குரைக்கிற நாய் கடிக்காது. ஏன் தெரியுமா?
ஒரே சமயத்துல ரெண்டு வேலைய எப்படி செய்ய முடியும்?
ஒரு போலீஸு தேங்காயை உரிச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாராம். ஏன்?
ஏன்னா கைதிய துருவி துருவி கேள்வி கேட்க போனாராம்.
பலாப்பழம் ஸ்வீட்டா, வாழைப்பழம் ஸ்வீட்டா?
ரெண்டுமே ஃப்ரூட்டு தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.